திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று புகார் மனு உடன் வந்த பழனி வட்டம் கீரனூர் பகுதியைச் சேர்ந்த மாரியாத்தாள் குடும்பத்துடன் இதே பகுதியில் வசித்து வருவதாகவும் இவரது மகன் இருபத்தொன்று வயதுடைய துக்கைராஜா கடந்த ஜனவரி மாதம் பெயிண்டிங் வேலைக்கு செல்வதாக கூறி நண்பர்களுடன் சென்றவர் சாலை விபத்தில் காயமடைந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாக அவரது நண்பர்கள் தெரிவித்த நிலையில் பழனி அரசு மருத்துவமனை மற்றும் கோவை மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு சென்று அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துள்ளார். இந்நிலையில் தனது மகன் துக்கைராஜாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் தனது மகனை அழைத்துச் சென்ற அவரது நண்பர்கள் மூன்று பேருக்கும் எந்த காயமும் இல்லை, தனது மகனுக்கு மட்டும் பலத்த காயம் ஏற்பட்டது, எப்படி எனது மகன் உயிரிழந்ததற்கு அவருடன் வந்து அவர்களின் நண்பர்கள்தான் காரணம் எனவும் கீரனூர் காவல்துறையினர் முறையாக விசாரணை செய்யாமல் வழக்கை முடிக்க வேண்டும் என்பதற்காக பொய்யாக வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கை வேறு மாதிரி உள்ளது எனவும் இதுகுறித்து காவல்துறை மறுபுலன் விசாரணை செய்ய வேண்டும், அவர்களின் நண்பர்களிடம் உரிய முறையில் விசாரிக்க வேண்டும், எனது மகன் இறப்பு எவ்வாறு நடந்தது என்பது தெரிய வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துக்கைராஜாவின் தாய் கண்ணீர் மல்க பேட்டி அளித்தார்.
சொல்லணும். என் பிள்ளைய அனாதையா கொண்டு போட்டாங்க.
இல் இல்லைம்மா, உங்கள் பையன் பேர் என்ன? என்ன எதுவும் வேலை செய்கிறாரா? எங்கே போனா அப்படி?
கூலிக்கு வேலைக்கு போனானுங்க, சுண்ணாம்பு அடிக்க பெயிண்ட் அடிக்க போறோம்னு கூட்டிகிட்டு போனானுங்க மூணு பேர். போனவனுங்க என் பையன் மட்டும் இப்படி வண்டியில விழுந்துட்டான்ட்டாங்க. அவனுங்க மூணு பேரும் நல்லா இருக்காங்க, ஒரு காயம் கூட இல்லைங்க. துக்கைராஜு கீரனூர்.
இப்போ உங்கள் பையன் இறந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு மூணு மாசம் இருக்கும்.
போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கொடுத்தவங்க கொடுத்ததுக்கு அவங்க என்னட்டாங்க, விசாரிச்சு சொல்லுங்க, கீழே விழுந்துட்டியா அப்படின்னு நாங்கள் கையெழுத்து போடு, பையனை கொண்டு வரணும்.
இப்போ யார் யார் கூட்டிகிட்டு போனது? யார் யார்?
மூணு பையன் உள்ளூருக்குள்ள வேலைக்கு கூட்டிட்டு போனாங்க.
சரி.